வணக்கம் நண்பர்களே, நான் எனது திருப்பதி பயண அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த என்னோட பயணம் ஒரு சவால் நிறைந்த ஒரு பயணமாக இருந்தது. திருப்பதி கோயில் சுற்றுலா ஆன்மீக எனர்ஜி நிறைந்ததாக இருக்கும். பக்தர்கள் நிரம்பி வழிந்தார்கள். சிலர் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். வெப்பம், குளிர், அழகான கட்டிடங்கள் எல்லாமே மனசை ரொம்ப பாதித்தது. அதாவது ரொம்ப மனசுக்கு இதமான பாதிப்பாக இருந்தது. அப்போது ஒரு கசப்பான அனுபவம் எனக்கு நடந்தது. என்னென்னா, ஏழுமலையான தரிசனம் பண்ணுறதுக்கு கடைசி செக்கிங். அப்போ எங்கள்கிட்ட உள்ள மொபைல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. லேடிஸ் ஒரு பக்கம், ஜென்ட்ஸ் ஒரு பக்கம் செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வயசான அம்மா முன்னாடி நின்னாங்க. அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் எல்லாம் லைனாக நின்னோம். அப்போ வந்து பின்னாடி இருந்தவங்க தள்ளவும் அந்த வயசான அம்மா செக் பண்ணுற லேடி மேலே மோதிட்டாங்க. அந்த லேடி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மனசாட்சியே இல்லாமல் அந்த வயசான அம்மாவை பின்னாடி தள்ளி விட்டாங்க. நல்ல வேளை நாங்கள் அவங்கள தாங்கி பிடிச்சிக்கிட்டோம். நான் கேட்டேன், ஏம்மா இந்த மாதிரி தள்ளுறீங்க, அவங்க வயசானவங்க தானே, ஒரு மனசாட்சி இல்லையான்னு கேட்டதுக்கு அவங்க தெலுங்கில் என்னென்னமோ திட்டுறாங்க. எனக்கு ஒன்றுமே விளங்கலை. என்னங்க இந்த மாதிரி ஒரு மனசாட்சி இல்லாதவங்கெல்லாமா வேலைக்கு வைப்பாங்க, அதுவும் செக் பண்ணுற வேலைக்கு? எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. கோயிலுக்கு வந்திருக்கோம், நம்ம கோபப்படக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு இருந்த என்ன கோபப்பட வச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு சம்பவமும் நடந்தது. அது என்னென்னா, நாங்கள் ஏழுமலையான தரிசனம் பண்ணிவிட்டு லட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். காலையில் 6:30 மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டோம். அன்னதான கூடத்தில் போயிட்டு சாப்பிட்டு வரலான்னு போனால் 8:30க்கு தான் அன்னதானம் கிடைக்கும்ன்ட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். சரி, பெருமாள் சன்னதிக்கு வந்திருக்கோம், பிரசாதம் மாதிரி சாப்பிட்டு போகலாமேன்ட்டு உக்காந்துருந்தோம் எல்லாம். அந்த 8:30 மணிக்கெல்லாம் வந்தவோம், கியூ கட்டி நின்னோம். நாங்கள் போன பேட்சில் மொதல் பேட்ச்சு சாப்பிட விட்டாங்க. ரெண்டாவது பேட்ச்சு பின்னாடி போனோம், காலியாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் உக்காந்துருக்கோம், யாருமே கண்டுக்கலை. சரி, இதில் பொறுமை அவசியம்ன்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கம்முன்னு இருந்தோம். மணி 8:30, 9, 9:30, 10:30 ஆயிடுச்சிங்க. அப்போ கூட யாருமே வரல. அதுக்கப்புறமா இலை போட்டாங்க, தண்ணி வச்சாங்க. நாங்கள் உக்காந்துருக்கிற கியூ பக்கம் வராமல் அந்த லாஸ்ட்டு பக்கம் போனாங்க. சரி, லைன் பிரகாரம் வருவாங்கன்னு பார்த்தா அங்கேருந்து வந்தாங்க. ஒரு வயசான ஐயா வந்து, ஏந்திரிங்கம்மா, என்ன இங்கே உட்காந்துருக்க, வெளியே போங்கன்னாங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி வெக்கமாயிடுச்சு. என்னடா அது, சாப்பாட்டுக்காக வந்தோம், பிரசாதம் மாதிரி சாப்பிட்டு போகலான்னு இந்த மாதிரி அடிக்காத குறையா திரத்துறாங்களேன்ட்டு இந்த மாதிரி தான் சாப்பாட்டு பந்தியில் உட்காந்துருக்கிறவங்கள திரத்துவீங்களான்னு கேட்டேன்.
அதோட அவங்க வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு போயிட்டாங்க. அடுத்தது ஒரு பொம்பளை, ஏந்திருங்கம்மா வெளியே போங்க, என்ன அவசரம்ன்ட்டு திருத்துனாங்க. இதுக்கு மேலேயும் இங்கே உட்காரக்கூடாதுன்ட்டு நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்தால் 2 கூடாரம் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. அங்கே போய் பார்த்தா எங்களுக்கு ஒரு 6 இலை மிச்சமாக இருந்தது. நாங்கள் அதில் போயிட்டு சரி ஏழுமலையான் எங்களை சாப்பிடாம போகக்கூடாதுன்ட்டு நம்மளுக்காகவே இலை போட்டு வச்சுருக்காங்கன்ட்டு நாங்கள் சாப்பிட்டு திரும்பி வந்தோம். எதுக்கு இதை சொல்கிறோன்னா, அவங்க சொல்லும்போதே நாங்கள் வெளியே வந்துட்டோம். இருந்தாலும் நாங்கள் பந்தியில் போயிட்டு உக்கார்ற மாதிரி ஏழுமலையான் எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருந்தாருன்ட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டோம். இதில் என்ன ஒரு பாதித்த விஷயம்னா, அங்கே வேலை செய்கிறவங்க யாருக்குமே மனசாட்சி இல்லை. எப்போ பார்த்தாலும் பக்தர்கள்னால் யார்? மனிதர்கள் தானே, அவங்கள மாதிரி. மிலிட்ரியில் கூட ஒரு கடுமையான தண்டனை இருக்கும், ஆனால் அது மனசாட்சியோடு இருக்கும். ஆனால் திருப்பதியில் வேலை செய்கிறவங்க, அன்னதான கூடத்தில் இருக்கிறவங்களும் சரி, செக் பண்ணுறவங்களும் சரி, ஒரு மனசாட்சியோடு நடந்துங்க. இது எதுவுமே தவறான செயல்தான். பக்தர்கள் திருப்பதிக்கு எதுக்கு வராங்க? ஏழுமலையான தரிசனம் பண்ணதான். உங்கள்கிட்ட அடிமையாக இருக்கிறதுக்கு இல்லை. வேலை பார்க்குறீங்கன்னா பக்தர்களை அன்பாக அனுசரணையாக நடத்தி அவங்கள பராமரிக்கிறது தான் உங்களோட வேலை. நாயை விட கேவலமாக நடத்துகிறீங்க. ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடக்கூட காசு இல்லாமல் வர்றவங்களில் பக்தர்கள். அன்னதானம் என்பது அது ஒரு பிரசாதம், பெருமாள் பிரசாதம். அதை வாங்கி சாப்பிட்றதுக்காக தான் மக்கள் வராங்க. திருப்பதி நிர்வாகம், அந்த செக் பண்ணுறவங்க, அன்னதான கூடத்தில் இருக்கிறவங்க கடுமையாக நடந்துக்கிறவங்கள அவங்கள வேலை நிறுத்தம் செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். நான் என் அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நீங்கள் திருப்பதிக்கு போயிருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம மரியாதையோடு இருப்போம், அங்கே மரியாதை குறைச்சல் நிறையா இருக்கிறது. அந்த திருப்பதி ஏழுமலையான் அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும். திருப்பதி போனீங்கன்னா பக்தர்களை ரொம்ப அவமானப்படுத்துறத நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசாட்சியோட தட்டி கேளுங்க. அதுதான் நமக்கு உள்ள மரியாதை, கௌரவம். திருப்பதி பயணம் இனிமையாக அமையட்டும். நன்றி நண்பர்களே.